ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம A K N studio. இன்றைக்கி நம்ம வந்து காந்தாரா டூ படத்தோட மூவி review பார்க்க போகிறோம்.
இல்ல, காந்தாராக்குள்ள எந்த காரணம் கொண்டும் போகக்கூடாது பசங்க.
இட்லி கடையும் பார்த்தோம், இதுவும் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த review போட்டுடலாம், உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. காந்தாரா ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுக்கு இருக்கும்ல, ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு பயங்கரமாக ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று இருக்குது, உள்ள ஒரு டிவோஷனல் மைண்ட் இருக்கும். அது இந்த படத்தில் ரெண்டாவது படத்தில் எப்படி இருக்குன்னா, அதுக்கு சளைச்சதே கிடையாது. அதை விட இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. அது கொஞ்சம் அதில் காந்தாரா ஒன்றில் வந்து ஒரு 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 எமோஷன்ஸ் கேரி பண்ணிருப்பான், அது அப்படியே இதுலேயே கிடச்சிட்டாப்புல ரிஷப் செட்டி. சரி, ஒன்று ஒன்றா சொல்லிட்டோம். இது கதையை சொல்லாமா ஸ்பாயில் பண்ணலாமா? ஏன்னா நல்ல கதையாக இருக்குது. நம்ம வந்து நேராக நீங்கள் தேட்டர்னா கதையை ஸ்பாயில் பண்ணல. எனக்கு இதில் எது எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது எதில் பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து ஒரு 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 கன்னடா ஃபிலிம்லேருந்து K G F, Kantara one, Kantara two, K G F two ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமா வந்து இந்தியன் சினிமாவுக்கு ஒரு ஐகானிக்காக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா எந்த மாதிரி படங்கள் வரதில்லை. அது ஏன் வரதில்லை, எதுக்கு வரதில்லை? நம்ம சினிமா வந்து ஒரு சில பேரால் வந்து என்னென்னா மட்டம் தட்டப்பட்டு, ஒரு சில ரிவ்யூவர்ஸ் வந்து கேவலப்படுத்தப்பட்டு, அசிங்கப்படுத்தப்பட்டு நம்ம தமிழ் படங்கள் போகுது. அதேமாதிரி வந்து தமிழ் சினிமா ஹார்ட் ஃபார்மில் இல்லாமல் ஒரு கமர்ஷியல்ஸ் எலமெண்ட்ஸுக்குள்ளே போய் சிக்கிச்சுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பத்து ஸ்டார் அஞ்சு ஸ்டார் வச்சு ஒரு ஒரு பேன் இண்டியா ஸ்டார் கொடுத்துடணும், பேன் இண்டியா மூவி கொடுத்துடணும் அப்படிங்கிற வலுக்கட்டாயமாக உள்ளே வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, கரெக்டாக பேஸ் வச்சுக்கிட்டாங்க காந்தாரா. அதில் ஒரு ரிஷப் செட்டி அவர் வந்து முழுக்க முழுக்க உழைச்சி தள்ளுறான் அப்பல ஒரு ஒரு ஃப்ரேம் காந்தாரா. சரி, இவன் காந்தாரா பற்றி எனக்கு எது எது பிடிச்சிருக்கு, எது எது பிடிக்கல, ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பார்த்துருவோம். காந்தாரா கதைக்கெல்லாம் சொல்ல விரும்பல எனக்கு வந்து, ஏன்னா நல்ல படமாக இருக்குது. ஆனால் இதில் என்ன எனக்கு பிடிச்சிருக்குன்னா தலைவனோட மேக்கிங். ஒரு கதை தான், அந்த ஒரு பிளாட்டு தான், அதை வச்சுக்கிட்டு த்ரோட்டாக கொண்டு போகிறேன். எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச உடனே, ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு ஒரு பத்து செகண்டில் ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் ஒரு இருபது நிமிஷத்தில் படம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டேன். ஏன்னா பிகே அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பிகே முடிச்சிட்டானா படம் முடிஞ்சிச்சுடா, சூப்பர் பண்ணிட்டா நினச்சிட்டு இன்னும் இருக்குடா படம்னு கொண்டு வரப்பெல்லாம் சீன்ஸ் பை சீன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது படம். எனர்ஜினா எனர்ஜி நிற்கல நிற்கல. அது வார்த்தையில் நம்மளுக்கு சொல்ல சொல்ல தெரியுமா, என்னடா இது போயிட்டே இருக்குது படம், பயங்கரமாக இருக்குடா, பார்த்துட்டே இருக்கலாம் போல அப்படிங்கிற மாதிரி இருந்தது படம் பார்க்கறதுக்கு. மிகப்பெரிய ப்ளஸ் வந்து எனக்கு சினிமாட்டோகிராஃபி பயங்கர ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு சினிமாட்டோகிராஃபி ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஃப்ரேம் தெரியுதுன்னா அந்த ஃப்ரேம் அழகாக இருக்குது. எனக்கு ஏன் தெரியல, ஏன் எனக்கு ஏன் நான் வந்து மணி சார் படங்கள் பார்த்து ரசித்ததால் ஃப்ரேம் வைக்கிறப்போ செம்ம அழகாக இருக்குது. அந்த ஃப்ரேம் நல்லா இருக்குது, அந்த உள்ள கேரக்டர்ஸ் ஆர்க் நல்லா இருக்குது.
கலர் கிரேடிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த டோனுக்குள்ள கலர் கிரேடிங், பழைய காலத்து டோனுக்கு அந்த கலர் கிரேடிங் கொண்டு வரல, இதில் இந்த அந்த டோனுக்கு கொண்டு வரல. ஆனால் பயங்கர டெப்த்தாக அந்த எல்லா கலரும் பார்க்கறது அழகாக இருந்தது. அதேமாரி லைட் ஒர்க் எனக்கு ரொம்ப ரொம்ப, நீங்கள் காந்தாரா படம் பார்க்கல இந்த review பார்க்குறீங்கன்னா அந்த நம்ம ஜெயராம் சார் இருப்பார்ல, அந்த சீன்ஸ் அவங்கவுங்க அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து பேசுகிற சீன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரிஜினல் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் எனக்கு ஒரிஜினல் மாதிரி தான் தெரியுது. சிஜி கூட இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த விளக்கு ஒரிஜினலாக அந்த இருந்து விளக்கு ஜுவாலை தெரியுது, பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குது எனக்கு. ஆர்ட் ஒர்க்கு ஒரு ஒரு அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்தாங்க. அதேமாதிரி வந்து ஒரு கேரக்டர் ஆர்க், அவர் உள்ளே இருப்பார், ஒரு ஜெயிலில் இருப்பார். அந்த ஜெயிலுக்குள்ள ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். ஸோ அந்த கேரக்டர் இங்கே ஒரு இடத்துல ஒரு காமெடி பண்ணும், அங்கே ஒரு காமெடி பண்ணும். கிளைமாக்ஸில் பத்தி எரியும், கிளாப்ஸு பறக்குது அந்த கேரக்டருக்கு, எப்படின்னே தெரியல. என்னன்னா இது ஒரு ஆர்க், ஒரு கேரக்டர் ஆர்க் பாருங்க. இப்படி தான் வந்து எல்லாருமே கதை எழுதணும். ஏனோ தானோ ஒரு கதையில் வந்து ஒரு கேரக்டர் வந்துட்டு இந்த கதை கேரக்டரில் இருந்துதா இப்படி அப்படி கேட்குற மாதிரி கூடாது. அது கேரக்டரோட இம்பேக்ட் அதில் தெரியணும். அதே மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர் வந்து இந்த சொல்ல திரும்பல இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு அப்பா பையன் ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. ஸோ அது வந்து பயங்கர பீக்காக இருந்தது. எனக்கு இதில் எனக்கு எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பார்ட் ஒன்ல கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அடல்ட் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது, ஒரு தூக்கலாக இருக்கும்போது எனக்கு பார்ட் ஒன்ல தெரிஞ்சு. ஆனால் இதில் வந்து அதை வந்து சுத்தமாக நிப்பாட்டாங்க. அந்த லைஸாக ஒரு சீன் சாய் இருந்தாலும் நிப்பாட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி நல்ல கதை காட்டுறதை பார்க்குறது அப்படின்னு சொல்லி பிடிச்சிருந்துச்சு. இந்த பீரியட்டிக்கல் இந்த பழைய காலங்கள் உள்ள படங்கள்னாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொன்னியின் செல்வன் எத்தனை பேர் விமர்சனங்களாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் தூக்கி வச்சு கொண்டாடினேன் பொன்னியின் செல்வன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இது ஒரு பீரியட்டிக்கல் ஃபிலிம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அந்த எலமெண்ட்ஸ் பிடிச்சிருந்தது. சீன்ஸ் ஹைப்பில் ஹை ஆகிட்டே போயிட்டு இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல. அது எண்டுக்கு அந்த குடமுழுக்கு நடக்கிறப்பெல்லாம் சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. காசு அந்த ஃப்ரேமிங் சரி, இங்கேருந்து கேமரா ஜிப்ட ஜிகுன்னு இப்படியாவது ஜிகுன்னு இந்த கேமரா இப்படி ரோலிங் போகிறப்ப செம்மையாக இருந்தது. அதே மாதிரி ரிஷப் செட்டி வந்து ஒரு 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 கத்தி ஒன்று விடுவார், நெத்தியில குத்தி அந்த வைப்ரேஷன் அந்த கத்தி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பார்க்குறேன் நீங்கள் சொல்லுங்க, நான் கதையை எதுவும் ரிவீல் பண்ணல, சும்மா அந்த சீனை மட்டும் சொல்கிறேன். அது கத்தி குத்தி அந்த கத்தி ஆடும்ல, அந்த அந்த மூமெண்ட்டை ரொம்ப பிடிச்சிருந்துது. சூப்பராக கரெக்டாக பதிவு கேப்சர் பண்ணிட்டா போல அந்த மாதிரி இருந்தது. ருக்மணி, அப்புறம் வந்து ஜெயராம் சார், இன்னொருத்தங்க அவங்க இன்னொரு ஒரு ஒரு ஒருத்தர் ராஜா நடிச்சிருப்பார், பேர் வந்து குல்ஷன் தேவையா அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று. குல்ஷன் தேவைன்னா அது உண்மையான பேர். அந்த படத்தில் அவர் ராஜாவை மன்னராக இருப்பார். ஸோ அவர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அந்த பூந்தோட்டத்துக்குள்ளே போகிறப்போ ஒரு அவர் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்ல, இந்த சில்ல ஒரு ஷர்ட்லாம் பார்க்குறப்போ செம்மையாக இருந்தது பார்க்குறது. ரொம்ப அந்த கத்தியோட அது போய் நிற்கிறப்போ அந்த குதிரையில் உட்காந்து ஒரு ஆங்கிள் இப்படி காட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து சினிமாட்டோகிராஃபி பார்க்குறான்னா மிரண்டேன். எனக்கு எனக்கு ஒரு ஆதங்கத்தோட பார்த்துட்டு இருக்கேன், என்னடா இந்த மாதிரி ஒரு தமிழ் படம் நம்ம இல்லையே அப்படின்னு ஒரு வெறியில இருந்தேன். எனக்கு இதை பார்க்குறப்ப எனக்கு ஒரே ஒரு சாயல் தான் தோணுச்சு.
இதை இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஒரு சாயல் தோணுச்சு. ஏன்னா இந்தியன் சினிமா எந்த அளவுக்கு எவாலுவேஷன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சும்மா ஒரு ஏதோ ஒரு கதை இல்லாமல் ஒரு டிவோஷனலாக மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கதைகளை அந்த புராண கதைகள் சேர்த்து உள்ளே கொண்டு போகிறது சூப்பராக இருந்தது. ரிஷப் ஷெட்டிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து தைரியம் வேணும்ல, ஒன்று எடுத்துட்டோம் ரெண்டு என்னவா இருக்க பா போகுதோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். ஓப்பனாக உடச்சிட்டாரு. தரமாக இருக்க படம், எடுத்து வைங்கடா ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடிங்கிற மாதிரி தான் எடுத்து வச்சிட்டாரு. அப்புறம் இதில் இன்னொரு மியூசிக் டைரக்டர் பற்றி நான் சொல்லி ஆகணும். மியூசிக் டைரக்டர் தாறுமாறு தக்காளி சோறு. இந்த பார்ட் ஒன்ல பார்ட் ஒன் இருக்குல்ல, அந்த பாட்டும் இதில் இருக்குது. அப்புறம் காந்தாரா லாஸ்ட் பாட்டுமே இதில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அந்த மெட்டு போகிறப்ப எனக்கு ரசித்தேன். ஏன்னா நம்ம காந்தாரா ஒன்று தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நம்மளுக்கு அந்த இப்போலாம் வந்து போடுற படம் காந்தாரா காந்தாரான்னு சொன்னாங்க. எனக்கு எனக்கு பெருசாக ஒரு இஷ்டம் இல்லை, என்னடா இது படம், நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான் ஒரு படம் வருது. ஆனால் நான் ஓடிடியில் வந்து அந்த படம் பார்த்தேன், பயங்கரமான படம் இது, ஏன்டா மிஸ் பண்ணோம் தேட்டரில். அதனால தான் வந்து காந்தாரா டூ வந்து எனக்கு மொதல் ஆளாக புக் பண்ணி போ பார்ப்போம் எப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போயாச்சு பார்க்கறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் காந்தாரா ஒரு மிகப்பெரிய படம், சூப்பர் படம். அப்புறம் வந்து நம்ம ருக்மணி, அது அவங்களுக்கு தான் எனக்கு தெரியும் அந்த கேரக்டர் அப்படி தான், இந்த கேரக்டர் இப்படி தான் போய் செட் ஆக போகுது எனக்கு தெரியும். நான் ஓரளவுக்கு கணிச்சிட்டேன், இந்த கேரக்டர் இந்த ஆர்க்கில் போய் தான் நிற்க போகுதுன்னு தெரியும். சூப்பரான கேரக்டர், சூப்பரான தில்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பயங்கரமாக இருக்குப்பா அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்தியா லெவலில் இன்றைக்கி அவங்க மிகப்பெரிய ஆக்டர் ஆகும்னு நினைக்கிறேன். பக்காவாக இருக்குது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ். நடிப்புனா நடிப்புனா தூக்கிட்டாங்க, எல்லாம் உட்காந்து பேன்னு பார்த்துட்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த கேரக்டரு அந்த ஸ்க்ரீனில் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். நடிச்சிருக்க எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். முக்கியமாக ரிஷப் ஷெட்டிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. இந்த ஒரு அட்டம்ப்டை கொண்டு போய் இப்படி நிறுத்த முடியும், என்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லி காட்டினதுக்கு. ஒரு சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த வளரி இப்போ இருக்க யார் காட்டுறான்னு தெரியல. ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு பிட்டில் பார்த்தா அந்த வளரியை விட்டு ஒருத்தங்க இது பண்ணுறப்ப என்னப்பா ஆ தமிழோட பாரம்பரியம் அப்படி எனக்குள்ள சின்னதாக ஒரு ஆசை. ஒருவேளை அவங்க கூட இருக்கலாம், இங்கேருந்து அங்கே போயிருக்கலாம், இப்படி வேணா இருக்கலாம் இல்லையா? அதை சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் தயவு செஞ்சு, ஏன்னா தமிழ்நாட்டிலே கன்னட படம் நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து படம் இன்னைக்கு வராமல் இருக்கலாம், ஒரு நல்ல திரைப்படம் ஒரு சொல்லி அடிக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்வியல் ரீதியாகவும் மக்களின் அடிப்படை ரீதியாகவும் அரசியலையும் சொல்லக்கூடிய ஒரு கதைக்களம் உள்ளது நம்ம தமிழ் சினிமா. அது யாராலையும் மறுக்க முடியாது. நான் ஆயிரம் தான் கன்னட படம் வந்தாலும் நான் தமிழ் சினிமா விட்டு விட மாட்டேன். எனக்கு இட்லி கடை ரொம்ப பிடிச்சிருக்கு. இட்லி கடையும் அருமையான திரைப்படம், அந்த எமோஷன்ஸ் கேரி பண்ணுற படம் இட்லி கடை. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணாதீங்க. இது வேற ஒரு ஜானர், அது வேற ஒரு ஜானர். ஆனால் ரெண்டுத்துலேயும் எமோஷன்ஸ் தான். இங்கே டிவோஷன்லாம் மெயின்டைன் பண்ணிருப்பாங்க, இங்கே மனிதர்களோட மனசை அப்படி மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. இட்லி கடை, இந்த இது காந்தாரா டூ காந்தாரா டூ ரிஷப் ஷெட்டிக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்தாண்ட நம்ம இட்லி கடை அண்ணன் தனுஷ் அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.
தயவு செஞ்சு காந்தாரா ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு படம். கன்ஃபார்ம் தேட்டரில் பாருங்கள். நான் எதையுமே இதில் லீக் அவுட் பண்ணவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச சினிமான்னு சொல்லிட்டு போயிட்டேன். எதையுமே லீக் அவுட் பண்ணல. முக்கியமாக ஒரு புலி ஃபைட் ஒன்று வரும். என்னடா சொல்லிகிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அந்த புலி ஃபைட் வரும், கூஸ் பம்ப்ஸ் தான் தேட்டரில். அது சவுண்டு தெரியுதுப்பா. நான் ஃப்ரேமில் சிஜி ஒர்க் சொல்ல முடியாது. சிஜி ஒர்க் அந்த புலி சொல்கிற அந்த சிஜி ஒர்க்கு உலக தரத்தில் இருக்க சிஜி ஒர்க், தரத்தில் தரம், உச்சக்கட்ட தரம். சிஜி ஒர்க்கு மரணமாக இருக்குது. கலர் கடி நான் சொல்லிட்டேன், த்ரீ ஜி ஒர்க்குன்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி அதில் ஒரு சின்னதாக ஒரு பொம்மை ஒரு கேரக்டர் மாதிரி கொண்டு வராங்க. எனக்கு இது தேவையில்லைன்னு தோணுச்சு. எனக்கு தெரிஞ்சு அது ஒன்று தான் நெகட்டிவ் எனக்கு இந்த படத்தில் பார்க்குறப்ப. எனக்கு அந்த அந்த பொம்மை கேரக்டர் மாதிரி அந்த தோணுதுல, பெரிய விஷயம் கிடையாதுப்பா, இவ்வளோ இது இருக்கப்பா அது உனக்கு தெரிய போதா அப்படிங்கிறது தெரியுது, எனக்கு புரியுது. ஓகே, அது சூப்பர் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு நெகட்டிவே இல்லாத படம். எடுத்து செகண்ட் ஹாஃப் முடிச்சு உக்காந்தான் அடிக்குது பாரு, ஸ்பீடு போய்கிட்டே இருக்குது. காந்தாரா மிகப்பெரிய வெற்றி அடைய நம்மளோட வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு தேவை. இந்த காந்தாரா படத்தில் உங்களுக்கு பிடிச்ச சீன் எது, படம் பார்த்துட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்கலனாலும் இந்த வீடியோ review பார்த்துட்டு போய் ஏன் இதை பார்க்கணும், இது முழுக்க முழுக்க தேட்ரிக்கல் தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு படம். தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம். இது நம்ம AKN Studio. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.